சரி, இல்லை ஒரு இடத்துக்கு நாம வந்து ஒரு வேலையை நம்ம செய்ய போனாலும் சரி, அந்த இடத்துல நமக்கு என்ன பலன், நாம அந்த இடத்துல இருந்து என்ன எடுத்துட்டு போக போறோம், அது அறிவாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பொருள், எந்த நஷ்டமும் இல்லாமல் நம்ம வெளியில வரணும். இந்த உலகத்துல அப்படி வந்தவங்க தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஆளாயிருக்காங்க. கடமை இல்லை, அந்த மாதிரி எண்ணமே நமக்கு வரக்கூடாது. என்னைக்குமே வந்து நம்ம புதுசு புதுசாக ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த ஃபோன் நம்மளே நடத்துகிறோம். ஃபோனெல்லாம் கொஞ்சம் சைலண்ட்டை போடுங்க ஐயா, ஏன்னா பேசும்போது ஃபோன் வந்து நான் வந்து இயற்கை விவசாயம் வந்து எனக்கு காலத்துலேருந்து நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
வாங்க சார், வாங்க.
ஆ நீங்கள் ஒரு பேசு அதுலேருந்து விவசாயம் பண்ணிட்டு வராங்க.
இல்லை, நீங்கள் ஆரம்பிங்க, நான் கொடுக்குறேன்.
நாங்கள் எதுவும் புதுசாக நிலம் வாங்கியோ இல்லை புதுசாக விவசாயத்துக்கோ நாங்கள் உள்ளே வரல. அதே புதுக்கத்தில் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா காலத்தில் நாங்கள் பார்த்து நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஒரு எழுபது மாடு வச்சுருந்தாங்க. மாடு வந்து எங்கள் ஊரில் அதிகம். புதுக்குப்பத்தில் சந்தை புதுக்குப்பத்தில் மாடு வந்து அதிகம், நாட்டு மாடுகள் அதிகம். ஒரு ரெண்டு ஜோடி வண்டி. நம்ம வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா கூட்டு குடும்பமாக ஒரு அழகான வாழ்க்கையாக வந்து நாங்கள் சின்ன அறிவு நம்மளை எல்லாருமே பிரிச்சுட்டாங்க. அன்னைக்கு பிள்ளைக்கும் அப்பாவுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னா, அப்பா வேலை செய்வாரு, புள்ள போய் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிச்சுதான் வந்துதான் புள்ளவுடைய வாய்ப்பு வந்து வாய்ஸ் அதிகமாயிடுச்சு. அதாவது மதிப்பு பணத்தின் பேர்ல மதிப்பு, இவங்களுடைய மதிப்பு குறைஞ்சிருச்சு. உண்மையா இல்லையா? விவசாயம் முன்னோர்கள் சொல்லும் போது இந்த பிள்ளைங்களால ஏத்துக்க முடியல. அதாவது தப்பு எங்க இருக்கு? நம்ம பாராட்டு தான், கைத்தட்டு தான். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த உலகத்துல நல்லதை நினைச்சு நல்ல பொருளை கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய நல்ல சரி. இப்ப உங்களுக்கு இயற்கை விவசாயம் செய்யறதுக்கும் அதுக்கு முன்னாடி செஞ்சதுக்கும் வித்தியாசங்கள் ஏதாவது தெரியுதா? உணவுலையோ இல்ல வந்து வாழ்க்கை
அதுக்கப்புறம் நான் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் ரொம்ப நல்லாவே இருக்கு.
சரி இருந்தது. அதாவது பாத்தீங்கன்னா எங்க பாட்டி வந்து பத்து குழந்தை பெற்றாங்க. எங்க நம்மளுடைய இனவிருத்தி பண்ணக்கூடிய தன்மை நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போச்சு, மறைஞ்சிருச்சு. விஷத்தால் கலக்கப்பட்ட உணவு இதை நாம சாப்பிட்றது இல்லாம வாங்கி சாப்பிட்றவங்க செய்யறாங்களா? விவசாயி. அப்ப அடிப்படையில இந்த உலகத்துல வழிநடத்தக்கூடிய வாழ்நாளும் குறைஞ்சிரும். இப்ப இதுல எவ்வளவு பேருக்கு சுகர் இருக்கு? கை தூக்கும் பார்ப்போம். இது எதுக்கு இதை உங்ககிட்ட நான் பதிவு பண்றேன்னா, இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது காலங்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய முடியாது தாய்நாடு கொடுத்து வாங்கிக்குது. அப்ப எல்லாமே புகையிலை விவசாயம் பெரிய அளவுல இருக்காங்க, பல லட்சம் ஏக்கர். ஏன் இது கேள்வி நடக்குதாங்க? நான் நிக்கிறேன், ஒண்ணு அதை நிறுத்திக்கிறோம். கெமிக்கல் அப்படின்னாரு. வாங்க, போட்டுங்க ஐயா, நாங்க எங்க வேலையை பாக்குறோம்.
நாங்க நிறுத்த மாட்டோன்றாங்க.
நாங்க என்ன பிரச்சனை எனக்கு ஏற்பட்டதுன்னா, வந்து ஒரு ஒப்பந்தம் இருக்கு, சைனா ஒப்பந்தம் இருக்கு. அதனால சைனா ஒப்பந்தம் நாங்க இயற்கை விவசாயம் சொல்லி தரணும்னு முன் வந்தாலும் ஒப்பந்தத்தின்படி இந்த மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, இவங்க கெமிக்கலை நிறுத்தக்கூடாது. முடிச்சிட்டாங்க.
சொல்லுங்க தமிழே அழகா.
அதான் ரசாயனம், சரிங்களா?
கொண்டாடலாம் உள்ள.
சரி, அதை பேசுங்க.
ஆனா அதுக்கு ஏற்ற வேலை கிடைக்குதா? தூள போட்ட லாபம் கிடைக்குது. ஆனா விவசாயம் பண்ண நான் சொல்றது புரியுதா சார்?
இப்ப இல்ல இல்ல நான் ஒரே ஒரு விஷயம் என்ன, ஒரு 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 சொட்டு கூட வந்து கெமிக்கல் உள்ள கிடையாது. நான் என் மனசாட்சி சொல்றேன், நான் உள்ள போடல. ஒரு தார் வந்து முந்நூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபா வரைக்கும் நம்ம வித்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என் தோட்டத்துல பாத்தீங்கன்னா வாழைக்கன்று ஆறு ஏழு ரகம் வாழைக்கன்று பிடிங்கி தருவேன், நாலஞ்சு வகையான கிழங்கு பிடிங்கி தருவேன், இருபது வகையான மூலிகை எடுத்து தருவேன். புரியுதுங்களா? என்னுடைய தோட்டம் மாதிரி நூத்தி முப்பத்தாறு தோட்டம் உருவாக்கி வச்சிருக்கேன் இந்த நாட்டுல. இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடு உள்பட. போன மாசம் மலேசியா போயிட்டு வந்தேன். இதே இப்ப ஒரு ஒரு வாரம் மலேசியா போயிட்டு பதினஞ்சு நாள் மலேசியா போயிட்டு வந்தேன். இது எதுக்கு இதை சொல்றேன்? கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்கீம்லாம் கொடுத்து உங்களுக்கு சொல்ல வைக்கிறாங்க. ஆப்பிரிக்காலாம் அந்த ஸ்கீமே கிடையாது. நீ வாழ்ந்தா என்ன, செத்தா எனக்கு என்ன?
கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷமா வந்து இயற்கை இங்க ஏஓ ஆபீஸ் ஏஓ கூட்டு வந்திருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏக்கர்ல இப்படின்னு சொல்லிட்டு மீன் குட்டை. அது மட்டும் இல்லாம இவர் எப்படி வச்சிருக்காரோ மல்டி கிராப் பல அடுக்கு சாகுபடியா வந்து தென்னை, கொய்யா, எலுமிச்சை, மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கோம், பல அடுக்கு சாகுபடி. ஏன்னா நீங்க பேச பேசதான் வந்து நான் பொருளை ஏற்ற வேண்டியதா இருக்குது. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நாங்க வந்து இயற்கை விவசாயத்துக்கு வரதுக்கு முக்கியமான காரணம் வந்து முதல் நம்ம வந்து நல்ல சாப்பாடை சாப்பிடணும், நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தை வந்து ஆரோக்கியமா இருக்கணும். ஏன்னா எவ்வளவு சம்பாதிச்சாலும் நல்லா இயற்கை விவசாயத்துக்கு மாறுறதுக்கு காரணம் அதுல ஒரு சுயநலம். முதல் நான் நல்லது சாப்பிடணும், என் நிலத்தை நல்லதா வச்சிருக்கணும். அடுத்து அந்த நில அந்த நிலத்தை வந்து ஒரு கணக்கீடு ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கேன்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய நோயா வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து ரெண்டு விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய உணவு பழக்க வழக்க முறை, நம்ம எடுத்துக்கிற உணவு வந்து விஷமானதாகவும், அது இல்லாம நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து மாறிடுது, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி பொருளும் மாறிடுது.
புதுச்சேரியில் புதுச்சேரி அரசு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை ஒத்துழைப்புடன் வெற்றி இயற்கை வேளாண்மை பயிற்சி மையம் பி கே வி கே புதுச்சேரியுடன் இணைந்து இயற்கை விவசாயம் குறித்த பயிற்சி முகாம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் சந்தை புதுக்குப்பம் வெற்றி இயற்கை விவசாய பயிற்சி மையத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. முகாமில் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் புதுச்சேரி முதன்மை அதிகாரி குமரவேல், துணை வேளாண் இயக்குநர் இடுபொருள் ஜோசப் ஆல்பர்ட், Vetri natural farming training institute Sandai Pudukuppam farmer master trainer Vetri Selvam, K V K farmer master trainer Veerappan மற்றும் உழவர்களின் நண்பர்கள் திருஞானமூர்த்தி அரங்கனூர், வேணுகோபால் டி எஸ் பாளையம், சுப்பிரமணியன் சிலுக்காரிப்பாளையம், தங்கவேல் திருவண்டார்கோவில், கலாநிதி குனிச்சப்பட்டு ஆகியோர் பங்கேற்றனர். மற்றும் விவசாயிகள் பலர் கலந்து கொண்டு இயற்கை விவசாயம் குறித்த தங்கள் சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றனர். இந்த பயிற்சி முகாமில் இயற்கை விவசாய நன்மைகள், உழவு, நடவு, நீர் மேலாண்மை, பராமரிப்பு, அறுவடை, சந்தைப்படுத்துதல் குறித்த விவசாயிகளுடன் கலந்துரையாடப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
ஆஹ் எங்க இது முதல் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நமக்கு உணவு பழக்க வழக்கம் தான் மாறுது. அதனால விவசாயி நம்ம முதல் நம்ம நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம நம்ம தயாரிக்க நம்ம நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்குற பொருளை நம்பி இருக்காங்க. அவங்க நல்ல பொருளை தரணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆஹ் இந்த இடத்துல வந்து பேசுறதுக்கு இயற்கை விவசாயம் ஒருங்கிணைப்படுத்தி பத்தி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். வேற என்ன சந்தேகம் இருந்தா நான் சொல்றேன்.
பாத்தீங்க அவங்ககிட்ட அவங்களே தான் படிக்கிறாங்க.
ஆஹ் அது ஒண்ணு. இப்ப இந்த இருபத்தஞ்சு மாடு நூத்தி
அப்புறம் அப்பா, இப்ப நீங்க, அதுக்கு பிறகு உங்க புள்ள, உங்க அந்த கடைசி ரெண்டு தாத்தா எந்த உரத்தை போட்டா? எரு அடிச்சான், தழைய மெரிச்சான், விரப்ப விரைச்சான், அறுவடை பண்ணான். அதுதான் இப்ப தொடர்ந்து திரும்ப வருது. உங்க அப்பா பாதி இதே மாதிரி பா அப்பா செஞ்சது செஞ்சார். ஆனா உங்க அப்பா என்ன பண்ணாரு?
இது அது அதோட இதுதான் அது தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயத்துக்கு எது நம்ம நம்மாழ்வார் சொன்ன இயற்கை விவசாயத்தை வந்து அரசாங்கம் ஏத்துக்கிச்சு. மத்திய அரசாங்கம் எப்ப ஏத்துக்கிச்சுன்னா போன செப்டம்பர் தான் இது பண்ணிட்டு இருக்கோம். அப்போ சொன்னார் பாருங்க, ஏற்கனவே என்ன நடந்ததுன்னா அது வந்து பெரிய அரசியல், அது ஒரு பெரிய நீண்ட கதை. என்ன நடந்ததுன்னா படிக்க வைக்கிறாங்கல்ல, என்ன சொல்லி தராங்க? சயின்ஸ் சொல்லி தராங்க. நம்ம தாத்தா பாட்டெல்லாம் பெருசா படிக்கல, இப்போ இந்த ஜென்ரேஷன் தான் படிக்க ஆரம்பிக்குது. இப்ப நாம் சொல்லித்தர விஷயம் யார் யார் கண்டுபிடிச்ச விஷயம்னா வெள்ளைக்காரன் தரான். அப்ப என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை எப்ப நடந்ததுன்னா நம்ம பாரம்பரிய அறிவியலை பயன்படுத்தி தான் நம்ம பாரம்பரிய தாத்தா முன்னோர்கள் இந்த விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா வெள்ளைக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ஆக்சுவலா இது இது வந்து வெடி மருந்து தான். இது எது யூரியா சூப்பர் இது எல்லாமே வந்து ஒரு வெடி மருந்து. ஒரு சண்டை நடக்குதுல்ல, ஒரு நாடு நாடு சண்டை நடக்கும்போது சண்டைக்காக உற்பத்தி பண்ண ஒரு ஃபேக்டரி வச்சு பண்ணுவாங்க, புரியுதா? நைட்ரஜன் நைட்ரஜன்ல இது வெடி மருந்து ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு இப்போ கூட டெல்லியில கிடையாது. யூ அது இது இது அமோனியம் இதுதான், அமோனியம் சல்பேட் மச்சம் தான். அது உரம் தான், உரத்தை வெடிக்க வச்சுட்டான், எல்லாம் வெடி மருந்து தான். அது மாதிரி பாஸ்பரஸ் கொண்டு போய் ஒரு புரியுதா, அந்த பொட்டாசியம்ன்றது தான் சிவகாசியில பட்டாசு தயாரிக்கிறது. அதான் இப்ப நம்ம எல்லாமே வெடி மருந்து பாதி பாதி வந்து இல்லீகலா தான் போகுது. பொட்டாசியம் நிறைய பேர் சப்சிடி தான் கொடுக்கும். இப்போ வந்து இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் வந்து நிறைய நாடுகள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி சண்டைலாம் வேணாம், ஐநா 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 சபை வந்தது. அப்போ அப்போ அவங்க அப்போ என்ன படிச்சு அந்த சயின்ஸ் என்ன சயின்ஸ் சயின்டிஸ்ட்லாம் சொன்னாங்க, சரி உங்க பொருளை வந்து நம்ம இது இதுல கொண்டு வந்துருவோம், உரமா மா உரத்து உரம்ன்ற பேர்ல நம்ம மார்க்கெட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல பண்ண இது வெளிநாட்டுல எப்ப பண்ணிட்டான், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல ஆரம்பிச்சுட்டான். வெளிநாடு ஃபுல்லா வந்து இந்த ஏன்னா வைக்கிறான், அந்த பார்லிமெண்ட்ல போய் வைக்கிறான், தயவு செய்து இந்தியாவை கெடுக்காதீங்க, இந்த உரத்தெல்லாம் அது வேணா நான் இதுவாக தரேன். அது இங்கிலீஷ்ல இருக்கு, ஒரு அறுபது பக்கம் பேப்பர் இதுலேயே இருக்கு, புரியுதா? அது அது டெஸ்டமெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர்ன்றது நெட்ல கூட நீங்க எடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா இந்திய அக்ரிகல்ச்சர் பாரம்பரியமிக்க ஒரு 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 விவசாயம், நல்ல விவசாயம், அருமை, எந்த ஒரு தவறும் சொல்ல முடியாது. நம்ம முன்னோர்கள் செஞ்ச விவசாயத்துல ஒரு குறைபாடு கிடையாது, புரியுதுங்களா? அன்னைக்கே நாற்பது மூட்டை எடுத்தோம் தான் நாம. அப்ப ரெண்டு ரெண்டு வருஷத்துல இது கிடைச்சிருக்கும், நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கும் அவர் தலைமையில, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இதே ஜப்பான் என்ன பண்ணிருக்கான், இதுல அந்த பேர்ல் ஹார்பர்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய பெரிய அந்த மறைச்சிட்டாங்க. இப்ப என்ன ஆச்சு புரியுதுங்களா? அந்த ஒரு சிஸ்டம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் உடல அவனுங்க என்னடா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஏன்னா வந்து ஸ்ரீ மெத்தட் வந்தது இல்லையா, ஸ்ரீ மெத்தட்ல எட்டு எட்டா நட சொன்னோம், நாங்களே தான் மாத்திட்டு இருக்கிறோம்.
பயிர் அதிகம்.
பட் ஆனால் இப்போ வந்து என்னன்னாக்கா இயற்கை வேளாண்மைன்றது வந்து ரொம்ப அத்தியாவசியமா ஆயிடுச்சு. அதுதான் இப்போ அவ்வளோ இதாக சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல வந்து நீங்க வந்து முயற்சி செய்ய இப்போ ஃபார்ட்டி தௌசண்ட் ஹெக்டேர்ஸ் இருக்கு, நாற்பதாயிரம் ஹெக்டேர்ஸ் இருக்குனாக்கா நாற்பதாயிரம் ஹெக்டேர்லயும் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து என்ன செய்யலாம், அப்படியே வந்து மரம் நட்டு மிளகு உணவு தேவை. அப்போ உணவுக்கு தேவையானது தான் நம்ம செய்யணும்.
இல்ல உள்ள நான் பாக்குறேன், சவுக்க தான் ஏன் போடுறீங்க?
நம்ம வந்து ஆமா சவுக்கை வந்து அந்த மாதிரி.
சவுக்கையை நிறுத்துங்க முதல்ல, சவுக்க வேணாம்.
பட் ஆனா வந்து என்னன்னாக்கா நம்ம தேவையான உணவு பயிர் செய்யணும். இதுல வந்து என்னன்னாக்கா இன்னொன்னு முக்கியமா என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து இது விதை கிடைக்கிறது தட்டுப்பாடா இருக்குது. இப்போ அவர்கிட்ட பேசிட்டு வர பார்த்து என்னன்னாக்கா கூடுமான விரைவில் வந்து இந்த தொழில்நுட்பம், அதாவது இயற்கை வேளாண்மையில வந்து நெல் அமைச்சர்கள் இதுல தமிழ்நாட்டுல வந்து வாங்கினாங்க, அந்த இது இது பண்ணாங்க. பட் எதுக்கு சொல்றேன்னாக்கா அது வந்து நீடிச்சு இருக்கக்கூடியது ஒண்ணு இல்லை. அதுதான் ஒரு எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க கிளீனா. ரொம்ப சிம்பிளான மேட்ரு என்னன்னா, இப்போ எல்லா இடத்துலயும் பிரியாணி போடுறாங்க இல்லையா, பாத்திரம் அலுமினியம் பாத்திரம்ல, அலுமினியம் பாத்திரத்தை நீங்க எண்ணெய் ஊத்தி இது பண்ண உடனே அதுல வந்து எல்லாம் அதுல இருக்கிற சத்தெல்லாம் வந்து உங்க இதுல இதெல்லாம் ஆயிடும்.
இந்த வெற்றி.
ரைட், பாருங்க. Thank you
இது எல்லாமே பணப்பயிர். இது எல்லாமே
சார். இங்க பாருங்க சார்.
அது. மறுபடியும் நீங்க இங்க வரணும்னா தனிப்பட்ட முறையில வாங்க. உங்களுக்கு என்ன உதவியோ என்னால ஃபோன் நம்பருக்கு நீங்க எழுதிக்கங்க. நான் திரும்பி உங்களுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அரசாங்கம் நம்ம கொடுக்குற சலுகைகளோ நம்ம கொடுக்குற அறிவுரைகளோ நம்ம எந்த அளவுக்கு பயனடைகிறோம், நம்ம எந்த அளவுக்கு ஏற்றுக்கிட்டு போறோம்ன்றது தான் இந்த பயிற்சியுடைய முக்கியம். நான் சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தனிப்பட்ட முறையிலையும் அரசாங்கத்து முறை முறையிலையும் சொல்லியிருக்கேன். அதை நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்கன்றது தான் உங்க எதிர்காலத்துக்கான படிகள். சரிங்களா? ஆஹ் என்னுடைய நம்பர் எழுதிங்க. உங்க நோட்ல நான் கொடுத்ததுல எழுதுறது ஒன்னே ஒண்ணு என்னுடைய நம்பர். அதான் வந்து உங்களுக்கு மூலதனம். அது வந்து உங்களுக்கு வாழ்நாள் பூரா பயணிக்கும். என்னுடைய பேர் வெற்றி செல்வன், சந்தை புதுக்குப்பம்.
அவங்க நம்பர் சொல்லுங்க.
டிஆர்பி நம்பர்
என்னுடைய பேர் வெற்றி செல்வன், சந்தை புதுக்குப்பம். வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒம்பது எண்பத்தி நாலு முப்பத்தி எட்டு.
எல்லாம் செல்போனில் ஏற்றி வச்சுங்க.
தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தஞ்சு முப்பத்தொம்போது எண்பத்தி நாலு முப்பத்தி எட்டு. இது வாட்ஸ்அப் நம்பரு. இது நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணலாம், சரிங்களா? வாட்ஸ்அப்பும் பண்ணலாம்.
என்னுடைய நண்பர்.
ஐயாவுடைய நம்பர் சொல்லுவாங்க.
ஒரு மஞ்சள் செடியில் ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோ மூன்றரை கிலோட வருது. ஒரு செடியில் வந்து அது அவ்வளோ கிழங்கு வரும். ஒரு செடி வந்து நான் ஒரு கிலோ வந்து எழுபது ரூபான்னு விற்கிறேன். பச்சை மஞ்சள் தான். ஒன்றுக்கு ஒன்றரை மஞ்சள் வைக்கணும். பார் பார் இழுத்து வைக்கணும். பார் இழுத்தும் வைக்கலாம். நாங்கள் பார் எப்படி இழுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த இந்த ஒம்பது கலப்பையில வந்து நீங்கள் பொழுதெல்லாம் ஓட்டிட்டு ரொட்டேட்டாக ஓட்டிட்டு ஒம்பது கலப்பையில ஒரு ஓட்டு ஓட்டினீங்கன்னா அதில் ஒரு வந்து ஒரு ஒரு பார் போல் வரும் பாருங்க. அந்த பாரே போதுமானது. நீ மேலே பார் தண்ணி கிண்ணி நிற்கிற போல இருந்தால் தான் நீங்கள் பார் பார் வச்சு அது மேலே மேலே மஞ்சள் வைக்கணும். அந்த சாதா இதுலேயே.
தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி எட்டு அறுபது தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி எட்டு அறுபது முப்பத்தி மூணு. பேர் வந்து சுப்பிரமணியங்க, இயற்கை விவசாயி. பாரம்பரிய காய்கறிகள் இதுதாங்க நம்ம வருஷம் வருஷம் நடுறது. இது வந்து ஒரு ஒரு